என் பையன் அன்புமணிக்கு ஒரு கட்சி தலைவராக வரதுக்கு தலைமை தகுதி கடுகளவு கொஞ்சம் கூட கிடையாது. உங்க அப்பா சொன்னார், உங்க அப்பன் காரி துப்புறார். பெத்த தந்தையால், பெத்த தாயால், குடும்பத்தினால் புறக்கணிக்கப்பட்டவன் அன்புமணி. சமூக நீதி உனக்கு என்ன தெரியுமா? You know what is mean by social justice? Bloody bullshit. சமூக நீதிக்காக ஆட்சி இழந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்பாவி வன்னி இளைஞர்களை ஜாதி ஜாதி நம்ம ஜாதி வெறி, வெறி வரணும், வெறி வரணும், போய் அடி உத, ஜெயிலுக்கு போ, உன் பொண்டாட்டி பசங்க அப்பா அம்மாலாம் ரோட்ல நிக்கிட்டோம். நானும் என் பொண்டாட்டி என் பொண்ணுங்கெல்லாம் மட்டும் நல்லா கோடி கோடியா ஆயிரம் கணக்கான கோடி சம்பாதிச்சுன்னு நாங்க பனையூர்ல பங்களா, வெளிநாட்டுல சொத்துன்னு நாங்க நல்லா வாழ்றோம். அவங்க மனசுல ஜாதி ஜாதி ஜாதின்னு பேசுற கலைஞர் அவங்க எங்களுக்கு மட்டுமா கொடுத்தாரு எம்பிசி கலைஞர் அவர் ஜாதிக்கும் கொடுத்தனாருன்னு நீ பேசும்போது முஸ்லீம்களுக்கு கொடுத்தாங்களே, அருந்ததியர்களுக்கு கொடுத்தாங்களே, தலித்து கொடுத்தாங்களே, எங்களுக்கு எப்ப கொடுத்தீங்கன்னா அப்ப நீ என்னடா சமூக நீதி? இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி தலைவராக வாழ்ந்து மறைந்தவர் இன்னைக்கு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழ் டாக்டர் கலைஞர். இதை சொன்னது யாருன்னு கேட்டா உங்க தந்தை டாக்டர் ஐயா ராமதாஸ்.